இன்று சென்னை மாநகராட்சியினுடைய மண்டலம் ஐந்து ஆறு தனியார் மயப்படுத்துவதற்கு எதிரான பன்னெண்டாவது நாளாக கடும் வெயில் மழையை பொருட்படுத்தாமல் இன்றைக்கு குறிப்பாக பெண் தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு உழைப்போர் உரிமை இயக்கம் எல்டியூசி இடை ஏஐசிசி சார்பில் இங்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு தொழிற்சங்கத்தினர், ஊடகத்தினர், கட்சியினர், பொதுமக்களுடைய ஆதரவு இன்றைக்கு தொழிலாளர் பக்கம் பெருகி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே இன்று பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியிட்டு சென்னை பெருநகர மாநகராட்சி இன்றைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியிலே என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இங்கே வேலை செய்தவர்கள், இங்கே பணியில் இருந்தவர்கள், வெளிமுகமை பணியில் ஏற்கனவே இருந்தவர்கள், அவுட் சோர்சிங் முறையிலேயே பணி செய்தவர்கள் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தவறானது. அவுட் சோர்சிங் அவுட் சோர்சிங் தற்போது செய்வதாக சொல்லித்தான் ராம்கி நிறுவனத்திற்கு இன்றைக்கு அளித்துக் கொண்டிருக்கிற வேலை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்டில் இருந்தாங்க, திருப்பி நாங்கள் கான்ட்ராக்ட் அனுப்புகிறோம்னு சென்னை மாநகராட்சி சொல்லியிருக்கு. இதில் பொறுத்த வரைக்கும் சுய உதவி குழுக்கள் சொல்லியிருக்கு. சுய உதவி குழு ரெண்டு பேருக்கு சம்பளம் கார்பரேஷனில் போட்டால் ஒரு குழுவில் பத்து பேர் இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேர் சம்பளம் மற்றவங்களுக்கு போகும். அந்த ரெண்டு பேருக்கு சம்பளம் சென்னை மாநகராட்சியினுடைய அதிகாரிகள்டேருந்து அந்த சம்பளம் நேரடியாக போகும். அப்படின்னா இப்போ அவுட் சோர்ஸ் செய்கிறதா சொல்கிறாங்க ராம்கி நிறுவனத்துக்கு. நாங்கள் என்ன கேள்வி எழுப்புறோம்னா, ஏலம் ஏலத்துக்கு வந்து கால்ஃபார் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு யார் ஏலம் எடுக்க வருவாங்கன்னு கேட்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஸ்பெயின் நிறுவனத்துக்கு தான் இரநூத்தி எழுபத்தாறு கோடிக்கு கான்ட்ராக்ட் வச்சுருந்தாங்க. இப்போதான் அந்த எழுநூற்றி எழுபத்தாறு கோடி கான்ட்ராக்ட் வேணாம்னு சொல்லி பணம் ஒத்து வரலன்னு சொல்லி ராம்கி நிறுவனத்துக்கு எழுநூற்றி எழுபத்தோரு கோடிக்கு கான்ட்ராக்டு டீலை பேசி முடிச்சிருக்காங்க. அப்போனா ஏலம் முதல்ல விடுறாங்க. ஏலத்தில் யார் பணத்தை கரெக்டாக கோட் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு ஒப்பந்தத்தை வழங்குறாங்க. எங்களோட ஒரே கேள்வி என்னன்னா, நீங்கள் சொல்றீங்களா சுய உதவிக்குழு அவுட் சோர்ஸ், நாங்கள் லீகலாக கேட்குறோம். நீங்கள் ஏலம் விட்டு அவங்களோட அக்ரிமெண்ட்டை போட்டு சைன் பண்ணி ஒரே ஒரு ஆதாரமாவது காட்டுங்க. நீங்கள் சுய உதவிக்குழுவில் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டீங்க, அவங்கக்கிட்ட வந்து ஏலம் விட்டீங்க, தீர்மானம் போட்டீங்க, அவங்க வந்து கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் உங்களுக்கும் மாநகராட்சி அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி காட்டுங்க. சம்பள பதிவேட்டில் அவருடைய சம்பள பதிவேடு அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி அதிகாரிகள் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. வருகை பதிவேடு அதுலேயும் எடுத்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி அதிகாரிகள் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் குறிப்பாக லட்சுமி என்ற பெண் தொழிலாளிக்கு கடந்த ஜனவரி மாதம் இந்த சுய உதவி குழு திட்டத்தில் வேலை செஞ்ச தொழிலாளிக்கு மண்டலம் ஐந்துலேருந்து நாலுக்கு போட்டாங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தில் எடுத்துட்டு போய் மாண்பு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் முன்னாடி இருந்து நாங்கள் இந்த கம்யூனிகேஷன் வந்து எங்களுக்குள்ளதான் கொடுத்தோம் டிரான்ஸ்ஃபரு, அவங்க வந்து எங்கள் தொழிலாளியே இல்லைன்றது எங்கள் வாதம் அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கையில் கொடுத்ததை நாங்கள் திரும்ப பெறோம்னு சொல்லி முப்பத்தேழு நாட்களுக்குரிய சம்பளத்தை கொடுத்தாங்க. அப்படின்னா இதே தொழிலாளி ஹைகோர்ட்டில் அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணது எடுத்து கேஸ் போட்டிருக்காங்க. யார்? அதில் கையெழுத்து ஜோனல் ஆஃபீஸர் போட்டிருக்காரு. அப்போ ஒரு தொழிலாளி நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னா அந்த துறையில் வேலை செஞ்சாலும் செய்ய முடியும். வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டிங்கன்னா, சம்பள பதிவேட்டில் கையெழுத்து போட்டிங்கன்னா, மாநகராட்சி அதிகாரி கையெழுத்து போட்டிங்கன்னா அவங்க அந்த தொழிலாளி. அப்போது வேண்டுமென்ற ஒரு பொய்யான அறிக்கை, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் தயக்கமே இல்லாமல் ஒரு பொய்யான அறிக்கையை இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்டில் இருந்ததா சொல்ற பார்க்குறாங்க. இது முழுக்க முழுக்க தப்பு. அந்த சுய உதவி குழு தொழிலாளி இந்த தொழிலாளி தான். அவரையும் ராம்கி நிறுவனத்தையும் ஒன்னா வச்சு கம்பேர் பண்ணி இவர் ஒரு கான்ட்ராக்டர், இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்டர் இருந்தார். இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல். அடுத்து இந்த தொழிலாளிங்கெல்லாம் நான் கான்ட்ராக்ட் போக மாட்டோம், நாங்கள் வந்து கான்ட்ராக்ட் போக மாட்டோம் சொல்லி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல போராட்டம் நடத்துறதா தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த கோரிக்கை இவங்களை கான்ட்ராக்ட் அனுப்பக்கூடாது, இவங்களை பணியந்திரப்படுத்தணும்னு வச்ச கோரிக்கை இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் வச்ச கோரிக்கை, நாங்கள் வச்ச கோரிக்கை இல்லை. நாங்கள் ஒரு விஷயம் வெளிப்படையாக கேட்குறோம், முதல்வர் வந்து வெளியே வந்து பேச சொல்லுங்க. இருநூத்தி எண்பத்தஞ்சு கோரிக்கை நான் கொடுத்தது தப்பு, தூய்மை பணியாளர் சம்பந்தமா. தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு தப்பு, பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கடிதம் நான் எழுதவே இல்லை, இவங்களை பணியந்திரப்படுத்திட்டோம் அப்படின்னு தைரியமா பகிரங்கமா தமிழ்நாடு முதல்வர் அவர்களை வந்து வெளியே சொல்ல சொல்லுங்க. நாங்கள் யாரும் இந்த கூடாரத்தை கழிச்சிட்டு போறோம், நான் அப்படி ஒரு வாக்குறுதியே கொடுக்கல, எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதியில் இது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. நாங்கள் எங்க கூடாரத்தை கழிச்சு நாங்களே வெளியே போறோம். அப்போ வாக்குறுதியை ஒன்றை கொடுத்துட்டு பொய் சொல்லி நாங்க தான் அதை போராட்டம் நடத்துறோம், ஒத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இவங்க சொன்னதை இன்னைக்கு ஆட்சியில வந்த சொன்னவங்கள முதல்வர் சொன்னதான் நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு பணி கொடுங்கன்னு கேட்கிறோம். அதே நேரத்தில் பன்னெண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடந்துன்றாங்க. பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டவர் அறநிலையத்துறை அமைச்சர். பேச்சுவார்த்தைக்கு முதல்ல யாரோ மனுஷங்க வராங்களேன்னு போய் உட்காந்தோம். இன்னைக்கு வரைக்கும் லேபர் மினிஸ்டர் வரல. லேபர் மினிஸ்டர் கணேசன் அவர்கள் ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவர், அவர் இன்னைக்கு வரைக்கும் வரல, பேச்சுவார்த்தைக்கு வரல. லேபர் செக்ரட்டரி வரல, லேபர் கமிஷனர் வரல. லேபர் டிபார்ட்மெண்ட் முதலாளிகளுடைய டிபார்ட்மெண்ட்டாக இருக்கு. ஒருத்தர் கூட அங்கேருந்து எட்டி பார்க்கல, அங்கேருந்து பேச்சுவார்த்தை நடத்தல. அறநிலையத்துறை அமைச்சர் உட்கார்ந்துருக்கார். உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்கள் முதல் நாள் வந்துட்டு போயிட்டார். இவங்க எல்லாரும் என்ன சாதி மனநிலையோட இருக்காங்க எங்களோட கேள்வி இருக்கு. இந்த இடத்துல நீங்கெல்லாம் சொல்ற மனு தர்மத்துல உயர்ந்தவங்க சனாதனம் எதிர்க்கிறேன்னு சொல்றீங்களே, அவங்க உட்காந்தா அப்படிதான் நடத்திருப்பீங்களா? வெயிலையும் மழையிலையும் இந்த குப்பையிலையும் இந்த காத்துலையும் இங்க உட்காந்துட்டு மாசுலையும் உட்காந்துருக்காங்களே, இவங்களை இப்படிதான் நடத்திருப்பீங்களா? லேபர் மினிஸ்டர் இது வரைக்கும் வரல, என்ன பண்றீங்க? லேபர் செக்ரட்டரின்னு ஒருத்தர் எதுக்கு இருக்காரு? லேபர் கமிஷன் ஒருத்தர் எதுக்கு இருக்காரு? உள்ளாட்சித்துறை ஒருத்தர் அமைச்சர் எப்படி இருக்காரு? தொடர்ந்து ஏதோ புதுசா சொல்லிட்டாங்களாம். இதுல எதுவுமே புதுசு கிடையாது.
என்ன தொடர்ந்து சொன்னீங்களோ இன்னைக்கு நிறைய பேரோட ஆதரவு பெருகிடுச்சுன்ன உடனே நீங்கள் வாங்க வேலைக்கு எல்லாருக்கும் கிடை செய்தி எப்படி வெளியிடுறாங்க, எல்லாருக்கும் வேலை கொடுக்குறது நாங்கள் ரெடியாக இருக்கோம். எதுல எங்களோட கேள்வி அதுதான், எதுல ராம்கி கான்ட்ராக்டில் நாங்கள் எதுக்கு வேலைக்கு போனோம்? நான் கார்பரேஷனில் வேலை செஞ்சோம், எங்களுக்கு கார்பரேஷன் சம்பளம் கொடுத்துச்சு, கார்பரேஷனில் பார்க்கணும்னு நினைக்கிறோம். இவங்க சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபதில் நிறைய மண்டலம் போயிடுச்சு. சரி, நிறைய மண்டலம் போயிடுச்சு, நீங்கள் எதுக்கு அப்போ நீ எதிர்த்தீங்க? அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல போச்சுன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், பகிரங்கமாக சொல்லுங்கள், நாங்கள் அதிமுகவினுடைய நடவடிக்கையை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், அவங்க எது செஞ்சாலும் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுவோம், எங்களுக்கு எடப்பாடி ரொம்ப பிடிக்கும், அவர் செஞ்சதை நாங்கள் அனைத்து செய்கிறோன்னு சொல்லுங்கள், அவங்களே தேர்தலில் அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு போங்க. ரெண்டாயிரத்தி இருபது அவங்க பண்ணது சரின்னு சொன்னீங்கன்னா அந்த ஆட்சி தான் சரியானதுன்னு கூட நீங்கள் சொல்லிட்டு போங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபது பண்ணதை இப்போ ஃபாலோ பண்ணுன்னு சொல்கிறீங்க? இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா ஹைகோர்ட்டில் கேஸ் இருக்காமா, நாங்கள் போட்ட கேஸு தொழில் தீர்ப்பாயத்தில் கேஸ் இருக்காமா, அந்த முடிவுக்குட்பட்டு தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. கோர்ட்டில் கேஸ் இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? நீ போய் கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கியிருக்கணும். தொழிற்தகராறு சட்டம் பிரிவு முப்பத்தொன்று ஒன்று ஏன் கீழே முன் அனுமதி பெற்றிருக்கணும். உங்களுடைய முதல்வர், தமிழ்நாடு அரசாங்கத்துடைய முதல்வர், அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எடப்பாடி அரசாங்கத்துக்கு கோர்ட்டு தீர்ப்புக்கெல்லாம் காத்திருக்காதீங்க. எப்படி கோர்ட்டு தீர்ப்புக்கு காத்திருக்காதீங்க? எண்பது சதவீதம் ஆதி திராவிட மக்கள், நீங்க உடனே பணியந்திரப்படுத்துங்க. ஆனா இப்போ கோர்ட்டு தீர்ப்புக்கு உட்பட்டு நாங்கள் நடப்பதற்கு தயாராக இருக்கோம். சட்டத்தை முதல்ல மதிக்கலையே, நீங்க தான் கோர்ட்டை மதிக்கலையே, அந்த கோர்ட்டில் போய் பர்மிஷன் வாங்கலையே. இப்போ மட்டும் என்ன நீங்க கோர்ட்டுக்கு உட்பட்டு நடப்போம்? தொழிலாளிலாம் கான்ட்ராக்டுக்கு போயிட்டு பத்து வருஷம் கழிச்சு இவங்களோட பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் சர்வீஸ் அழிச்சு இவங்களை அடையாளம் தெரியாம உருமாத்தி அவன் கான்ட்ராக்டை அடமானம் வச்சுட்டு நான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஜெயிக்கிறேன். நீ ரிட் அப்பீல் போனால் போவீங்க, ரிட் பெட்டிஷன் போவீங்க, ரிட் அப்பீல் போவீங்க, எஸ்எல்பி போவீங்க, சுப்ரீம் கோர்ட் போவீங்க. இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள இந்த தொழிலாளியெல்லாம் காணாமல் போயிடுவாங்க. நீங்கள் ஆட்சியில் இருப்பீங்களான்னு தெரியாது. நாங்கள் இங்கே இருக்கிற தொழிலாளிகளாம் எல்லாம் முட்டாள் கிடையாது. படிக்காதவங்க, பாமர சமூகத்துலேருந்து வந்தவங்க, அடித்தட்டு மக்கள்லாம் முட்டாள் கிடையாது. இங்கே படித்த ஐஏஎஸ் உட்காந்துருக்க குமரகுருபரனுக்கு சட்டம் தெரியல, தொழிற்தகராறு சட்டம்னா என்னன்னு தெரியல, குறைந்தபட்ச சம்பள சட்டம்னா என்னன்னு தெரியல. சட்டமே தெரியாம ஐஏஎஸ் படிச்சுன்னு சொல்றவங்கள விட படிக்காம தெருவு கூட்டி மக்களை காப்பாத்துறாங்க பாருங்க, அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எங்களை சம்பளம் குறையுது, எங்களை மாநகராட்சி விட்டு வெளியே எடுக்கிறாங்கன்னு பாக்குறாங்க. ரொம்ப கிளியரா சொல்ல பாக்குறாங்க. இருபது லட்சம் மக்கள் பாதிக்கப்படுறாங்களாம். நாங்கள் போன வாரம் லெட்டர் கொடுத்தோங்க. போன வாரம் லெட்டர் கொடுத்து சம்பளமே இல்லாமல் வேலை பார்க்க வரணும், ரெண்டு நாள் வந்து குப்பையாற்றி தரேன்னு சொன்னோம். இங்கேருந்து கார்பரேஷன் ஒத்துக்கல. ஒரு ராம்கி நிறுவன முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு இருபது லட்சம் மக்களை நீங்க குப்பையில வாழுங்கன்னு சொல்லி நீங்க விடுறீங்கன்னா அந்த இருபது லட்சம் மக்கள் நீங்க குப்பையில பாதிக்கப்படுறதுக்கு சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு அரசு பொறுப்பு. இங்க இருக்கிற ஏழை ஜனங்க இல்ல.
நாங்கள் இந்த ஜனங்க எந்த விதமான செய்யலை, நீங்கள் ராம்கி நிறுவனத்துக்கு பக்கம் மட்டும் இருக்கீங்க. அடுத்து ஒன்று சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல பல்வேறு மண்டலங்களை விருப்ப கடிதம் அளித்து வேலைக்கு சேர்ந்தாங்களாமா. விருப்ப கடிதம்னா என்னன்னா, அவங்க நம்ம கிட்ட ஒரு ஃபார்ம் கேட்டு கேட்குறாங்க, நானா வேலைக்கு வந்து சேர்ந்துக்கிறேன். எப்படி கொத்தடிமையாக இருக்கிறதுக்கு நான் என் பழைய ரெக்கார்டெல்லாம் அழிச்சு அடையாளம் தெரியாமல் மாறுறதுக்கு விருப்ப கடிதம் கொடுத்து சே நாங்கள் தான் விருப்பப்படலையே, நாங்கள் தான் விருப்ப கடிதம் கொடுக்க மாட்டேன்றோமே, எங்களுக்கு எங்கள் செஞ்ச வேலையை கொடுங்கன்னு கேட்குறோமே. விருப்ப கடிதம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் மிரட்டி வாங்கியிருப்பீங்க, ஏமாற்றி வாங்கியிருப்பீங்க, பொய் சொல்லி வாங்கியிருப்பீங்க. இப்போ சொல்கிற மாதிரி அப்போ அந்த ஆட்சியை கூட செஞ்சிருப்பாங்க. நாங்கள் எதுக்கு போனோம்? நாங்கள் விருப்ப கடிதம் கொடுக்க ரெடி இல்லையே. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, மூவாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது தொழிலாளி பணியில் நியமிக்கப்படணும். இப்போ வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது தொழிலாளி ராம்கியில் சேர்ந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போது காலி இடம் இருக்குது, முந்நூறு பேர் வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கோர்ட்டில் இருபது பேர் சேர்ந்ததா சொன்னாங்க. நேற்று கோர்ட்டில் நேற்று பன்னெண்டு மணி வரைக்கும் இரநூத்தி மூணு பேர் சேர்ந்ததா சொன்னாங்க. முந்தா நாள் பேப்பர் மூலமாக இருபத்தஞ்சி பர்சன்ட் சேர்ந்ததா சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இருபத்தஞ்சி பர்சன்ட்னா உங்களுக்கும் கணக்கு தெரியும், எனக்கும் கணக்கு தெரியும், ஐநூறு பேர். நேற்று மத்தியானம் வரைக்கும் இரநூத்தி மூணு, இப்போ முந்நூறு. நம்ம ரவுண்ட் பண்ணல, பத்திரிக்கை கொடுக்கும்போது ரவுண்ட் பண்ணல முந்நூறு. இது யார் இந்த முந்நூறு பேர்? பத்திரிக்காரங்க சர்வே எடுங்க, இங்கே இருக்கிற தொழிலாளிகிட்ட போய் எத்தனை வார்டில் இருக்காங்க சர்வே எடுங்க. நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோம், எத்தனை பேர் போயிருக்காங்க பாருங்க. ஒரு சில பேர், ஒரு வார்டுக்கு ரெண்டு பேர் மூணு பேர், அது கூட கவுன்சிலருடைய ஆளுங்க. கவுன்சிலருக்கு போய் மிரட்டி நீ வருவியா இல்லையா, கட்சியில் இருக்க மாட்டேன், உன்னை தூக்கிடுவேன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், வீடு கொடுக்குறேன், அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாற்றி ஏழை ஜனங்க ரெண்டு மூணு பேரை கூட்டு போயிருக்காங்க. முந்நூறு பேர் சொல்வது என்பது நூற்றுக்கு நூறு பொய். பொய்யான தகவல்களை இந்த சென்னை மாநகராட்சி சொல்லியிருக்காங்க. அடுத்து இவங்க சொல்றதுல முக்கியமான விஷயம், நிறைய பெனிஃபிட் இருக்காமா. பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, போனஸ் இருக்குது, பண்டிகை கால சிறப்பு இருக்குது, திருமண உதவித்தொகை. இவங்க எல்லாரும் ஏற்கனவே வாரியத்தில் இது எல்லாமே இருக்குது. வாரியத்தில் தற்காலிக தொழிலாளிக்கு தூய்மை பணியாளர் வாரியத்தில் இவங்க ஏற்கனவே மெம்பர். இந்த வாரியத்தில் சேர்ந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அது இல்லாமல் கேஷுவல் லீவு கேஷுவல் லீவ் இருக்குது, மற்றது இருக்குது. எக்ஸ்ஆர்னா அதை தான் சொல்கிறாங்க. என்னென்னா இலவச சீருடை, உபகரணங்கள், காலணிகள், மழைக்கால கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வேலை பார்த்துருக்காங்களே, நீ ப்ரைவேட்டில் போனால் எக்ஸ்ட்ரா சலுகை இருக்குன்னு சொல்றிய, இந்த மாநகராட்சிக்கும் ஆணையருக்கும் வெக்கமாக இல்லை? உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை? இத்தனை வருஷம் இந்த பெனிஃபிட் எதுவுமே கொடுக்கலன்னு சொல்கிறீங்களே, ஒத்துக்கிறீங்களே? நான் ப்ரைவேட்டில் போனால் ஆகா ஓஹோ இருக்கும்னு சொல்லியும் நீங்கள் வந்து இங்கே இருந்தால் எதுவும் எல்லாமே இல்லை, கார்பரேஷன் நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்போ கார்பரேஷன் இல்லைன்னு சொல்கிறது உங்களுக்கு வெக்கமாக இல்லை? ஒரே ஒரு மகப்பேறு விடுப்பா கொடுத்துருப்பீங்களா? அஞ்சாறாம் இடத்துல போய் பாருங்கள், கழிப்பறை வசதி கிடையாது, ரெஸ்ட் ரூம் கிடையாது பெண்களுக்கு. நீங்கள் போய் பாருங்க. ஏன்னா இவெல்லாம் அருந்ததின் ஆதிதிராவிட ஜனம் தானே, இவனுக்கு கழிப்பறை இருந்தா என்ன இல்லை, ரோட்ல போய் போய்க்கிட்டோம்னு நினைக்கிறாங்க. இவங்க சுகாதார திட்டம் உள்ள வர வச்சிருக்காங்க, வெக்கமே இல்லாமல். இவங்க இந்த சலுகையெல்லாம் பெனிஃபிட் இருக்காமா? நாங்கள் என்ன கேட்குறோம், உனக்கு சம்பளம் என்னன்னு தெரியுமா? உனக்கு மினிமம் வேஜஸ் ஆக்ட்னா என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட்னா என்னன்னு தெரியுமா? நாங்கள் சட்டத்தை வச்சு தான் போராடுறோம். இது வரைக்கும் பன்னெண்டு நீதிபதி சந்திச்சிருக்கோம். மகாதேவன் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி, மாண்புமிகு நீதிபதி, அவர் கொடுத்த கடைசி தீர்ப்பின் அடிப்படையில் பார்த்திபன் அவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு நீதிபதி தண்டபாணி அவர்கள், இவங்கெல்லாம் கொடுத்த அடிப்படையில் தான் சம்பளத்தை வாங்கியிருக்கோம். எங்களுடைய சம்பளம் இருபத்தாறு நாளைக்கு நாங்கள் இன்னைக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு வாங்குறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நைஸாக மினிமம் வேஜஸ் ஆக்டில் பேசிக் டிஏன்னு ஒன்று இருக்குது. பேசிக் டிஏ தான் சம்பளத்தை கால்குலேட் பண்ணும். இவன் பேசிக் ஹெச்ஆர்ஏன்னு போட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் போட்டு கூடுதல் சம்பளமாக எங்கள் சம்பளத்தில் எங்கள் சம்பளத்திலே இஎஸ்ஐ கழிப்பாங்களாம், பிஎஃப் கழிப்பாங்களாம். நான் முப்பத்தாறு நாளைக்கு இருபத்தி மூணாயிரம் வாங்குறேன். இப்பே நான் பத்தொம்பதாயிரம் சில்லறை வாங்குறேன். ஆவடி மாநகராட்சியும் தாம்பரம் மாநகராட்சியும் பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க எந்த மாநகராட்சியும் இந்த சம்பளம் இல்லை. எங்களை இந்த சம்பளம் வாங்கக்கூடாதுன்னு தான் துரத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த சம்பளம் வாங்கக்கூடாது, ராம்கியில் போட்டோம், இந்த சம்பளம் குறையட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சம்பள குறைப்பு இது, இது சலுகை கிடையாது, ஏமாத்து. அப்படின்னா மோடி வித்தை காட்டுவான்னு சொல்லுவாங்கல்ல, எப்ப பாரு, இது அதான், இது வித்தை காட்டுறது, ஏமாத்தி சம்பளம்லாம் கொடுக்குற மாதிரி மற்ற சொல்கிற மாதிரி. அப்புறம் உண்மை நிலையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கன்றாங்க. நாங்கள் ஒன்று சொல்கிறோம், தயவு செஞ்சு நம்ம கார்பரேஷன் கமிஷனரும் மேயரும் வரட்டும், சங்கம் தள்ளி வந்துடுறோம், சங்கம் முன்னணி பத்திரிகையாளர் நீங்கள் மட்டும் இருங்க, உங்கள் முன்னாடி வந்து போய் உண்மை நிலையை விளக்கட்டும் தொழிலாளிங்கிட்ட. எப்போ அவங்களாம் சம்பளம் ஏறிடும், நீங்கள் ஆஹோ ஓஹோன்னு இருப்பீங்க. இதை பாருங்க, பாதுகாப்பு உபகரணம்லாம் தருவாங்களாம், ஷூ தருவாங்களாம், உடை மாற்றும் கருவிகள்லாம் தருவாங்களாம், சுகாதார பொருட்கள் தருவாங்களாம். போய் பாருங்க, வெக்கமே இல்லாமல் மாஸ்க்கு கிளவுஸ் எதுவுமே இல்லாமல் தொடப்பத்துக்கு கூட தொடப்பத்தை கொடுத்து கூட ஜனங்க தான் அவங்களுடைய சொந்த காசுல வாங்கணும். அண்ணன் கூட வாங்கினா ஜனங்க சொந்த காசுல வாங்கணும். எதுவுமே தராதவங்க இப்போ அவங்ககிட்ட போனால் எல்லாம் தந்துடுவாங்க. கேள்வி கேட்குற நாதி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இந்த அடிப்படையில் இருக்காங்க. ஒப்பந்தம் பற்றி சொல்லிட்டேங்க. ஒரு தகவல் என்ன சொல்கிறேன்னா, கான்ட்ராக்டில் இன்னைக்கு சம்பளம் போய் பாருங்கள் பதினாறாயிரம் ரூபாய். நாங்கள் நீங்கள் நீங்கள் போய் ராம்கி அர்பேசர் பத்து மண்டலத்தில் இருக்குது தனியார், பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் அவங்களுக்கு. இன்னைக்கு தேதியில் இரு நாங்கள் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இப்போ சம்பளம், பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம். விடுப்பு கேட்டாலோ புகார் சொன்னாலோ வேலை நிற்கும். இன்னைக்கு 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 பத்திரிகையில் வந்திருக்கு, வேலை நீக்கம். நூறு பேர் செஞ்ச வேலை செஞ்ச வார்டில் முப்பத்தி ரெண்டு பேர் செய்யணும். அதில் பன்னெண்டு பேர் பெருக்கிறவர்களாம் பெரு பெருக்குபவர்களாக இருக்கணும். ஒரு நாளைக்கு பன்னெண்டு தெரு பெருக்குனா உடல் மரத்து போகிற சூழ்நிலை தான் இருக்காங்க. இன்னைக்கு ஒப்பந்த மயன்றது நரக படுகுடியை நோக்கி தள்ளக்கூடிய சொர்க்கம் அவங்க சொல்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ராம்கி நிறுவனத்தில் பிஎஃப் பணம் கட்டுறது இல்லை, கேள்வி கேட்டால் தூக்கி அடிக்கிறான், எந்த உரிமையும் இல்லை. சென்னை மாநகராட்சி அடையாளத்தை அழிக்காதன்னு நாங்கள் சொல்கிறோம். எங்கள் சென்னை பூர்வகுடிகளோட மக்களுடைய அடையாளத்தை நீங்கள் அழிக்காதீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். குறிப்பாக அவங்க ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு நாங்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறோம். இந்த சுய உதவி குழு திட்டம்னு சொல்கிறாங்க.
இது வந்து ஏற்கனவே அவுட் சோர்சிங்கிறாங்க. மாண்புமிகு நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் இது ஷாம் அண்ட் போகஸ் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இது முழுக்க முழுக்க போலியானது, செயற்கையாக உருவாக்கப்படுது தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த தீர்ப்பு மாண்புமிகு நீதிபதி சுரேஷ்குமார் அவர் அமர்வு உறுதி செஞ்சிருக்கு. இந்த மாதிரி சுய உதவி குழுன்னு சொல்றது செயற்கையானது, போலியானது, ஏமாத்து கொண்டதுன்னு சொல்லி உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்புகளெல்லாம் வச்சு தான் நாங்கள் வழக்கு நடத்துறோம். வழக்கு நடத்தவும் ரெடி இல்லை. இந்த அறிக்கை என்பது முழுக்க முழுக்க தவறானது. எங்களுடைய போராட்டம் தொடரும். நாங்கள் ஒரு கோரிக்கையை இன்னைக்கு வைக்கிறோம். என்ன வைக்கிறோன்னா, தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்கள் தான் வாக்குறுதி கொடுத்தீங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்தது நீங்கள், இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கொடுத்தது நீங்கள், பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கொடுத்தது நீங்கள். நீங்கள் எல்லாரையும் சந்திக்கிறீங்க. தேர்தலில் ஓட்டு வேணா எதிர்கட்சியிலேருந்து யார் வந்தாலும் பார்க்குறீங்க. திரைப்பட நடிகர் யாராவது உங்களை பார்க்கணும் விருப்பம்னு சொன்னால் அவங்கள பார்க்குறீங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் போகிறீங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஜனங்க நாங்கள் கேட்குறோம், சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள் இவங்க நாங்கள் கேட்குறோம், எங்கள் உழைப்பொருமிக்க சங்கம் கேட்குது, உங்களோடு நாங்கள் பேச வேண்டும். சும்மா பேருக்கு அமிச்சு எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. பேருக்கு எங்களுக்கு சும்மா பேச்சுவார்த்தை சொல்லி ஏமாத்தாதீங்க. சம்மந்தப்பட்ட துறை அமைச்சரும் வரதில்லை, லேபர் மினிஸ்டரும் வரதில்லை, யாரும் வரதில்லை. பேச்சுவார்த்தைன்னு பொய் சொல்லாதீங்க. எங்களுக்கு உங்கள் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்கள் தீர்வு காண நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் சொல்கிற இடத்துக்கு நாங்கள் வர்றோம், எங்கே கூப்பிட்டாலும் வர்றோம். எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் கோரிக்கையை ஏற்க வேண்டும், எங்கள் கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும், ஏழை எளிய மக்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.
தொழில் தகராறு சட்டத்தின் அடிப்படையில் மகளிர் சுய உதவி குழுக்கள்லாம் பணி நிரந்தரப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில கொடுத்துருக்காங்க.
அப்படி எங்கேயும் இல்லையே சார், பணியந்திரப்படுத்திட்டேன்னு எங்கேயும் இல்லையே. பாரு பாரு தான் இருக்கு
பன்னெண்டு நாள் கழிச்சு இந்த அறிக்கை வெளியிட என்ன காரணம்?
சார். இப்போ ஆதரவு பெருகிச்சு சார். பல தலைவர்கள், பல பேர், பல கட்சியினர், தொழிற்சங்கத்தினர், ஊடகத்தினர், சமூக வலைதள இளைய தலைமுறை கூட்டம், மாணவர்கள், தொழிற்சங்கத்தினர் மனசாட்சியோட கொரோனா காலத்தில் யார் காப்பாற்றினாங்களோ அவங்க கூட நிற்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க சார். நிறைய பேர் கட்சி வேறுபாடு பார்க்காம, சங்க வேறுபாடு பார்க்காம, வேற எதையும் சாதி மற்ற அடையாளங்கள்லாம் பார்க்காம தொழிலாளி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க சார். இதனால தான் வேண்டும் என்று திரும்பவும் ஏதோ வேலை கொடுக்க ரெடி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வேலை மறுப்போ வேலை நீக்கமோ செய்யலை. நாங்கள் என்ன கேட்குறோம், ஏற்கனவே கார்பரேஷன் சம்பளம் வாங்கியிருந்தோம். நீ இப்போ அவுட் சோர்ஸில் ராம்கிட்ட போய் சம்பளம் வாங்குன்னு சொன்னால், நான் பதினஞ்சு வருஷம் செஞ்சுருக்கேன். நான் புதுசாக ஃபார்ம் எழுதி கொடுத்து டேட் ஆஃப் ஜாயினிங்கோட போகிறேன். நான் எனக்கு நீ வேலை மறுத்துட்டேன்னு அர்த்தமா, வேலையை மறுப்பு செஞ்சுட்டேன்னு அர்த்தமா, வேலை கொடுக்குறேன்னு அர்த்தமா? நாங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் இருக்குமா?
வேலை நிறுத்த போராட்டத்தில் யார் இருக்கிறது வேண்டிய அவசியம் இருக்கு. நாங்கள் இப்போ சொல்கிறோம், உங்கள் முன்னாடி சொல்கிறோம், நாளைக்கே முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி தேதி வேலை கொடுக்குறேன்னு சொல்ல சொல்லுங்கள். நாங்கள் நாளைக்கே போயிடுறோம். ஏன் நீங்கள் மத்தியானம் சொல்ல சொல்லுங்கள், நீங்கள் மத்தியானமே போயிடுறோம். நாங்கள் ஸ்ட்ரைக்கில் இல்லை, அவங்க வேலையை மறுத்திருக்காங்க.
இல்லை சார், தாராளமயமாக்கல் வந்த பின்னாடி நாடு தேசிய அளவில் தாராளமயமாக்கல், தனியார் மயம்லாம் வந்த பின்னாடி இந்த மாதிரி ஒரு கோரிக்கை சாத்தியமா சார்?
முதல்ல சரின்ற பக்கம் நின்னா போதும். எல்லாம் கெட்டு போச்சு, ஆனால் எல்லாம் கெட்டு போட்டோம். நாடு முழுக்க ஊழல் இருக்கு, திருடுறவங்களாம் பதவியில் வர்றாங்க, இவங்கெல்லாம் திருடுறவங்களாம் பதவி வர, ஆனால் திருடுறவங்களே பதவியில் வரட்டும், ஜனங்கள் எல்லாரும் ஏமாத்தட்டும், கொத்தடிமையாக இருக்கட்டும், குறைந்தபட்ச சம்பளம் இருக்கக்கூடாது, பணியந்திரம் இருக்கக்கூடாது, தாராளமே வந்துச்சு. இந்த வாதங்கள்லாம் தப்பு. நாங்கள் என்ன சொல்றோம்னா, எல்லாத்தையும் சட்டத்தை நீங்கள் சட்டம் சொன்னால் சட்டத்தை பின்பற்றுங்க. நாங்கள் ஒன்று சொல்கிறோம், அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்படுத்தி தொழிலாளர் சட்டங்களை உட்படுத்தி தான் எங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். ஒரு கோரிக்கை கூட நியாய தர்மன்ற அடிப்படையெல்லாம் தாண்டி நீதி சட்டன்ற அடிப்படையில் கோரிக்கை வச்சு நாங்கள் போராடிட்டு இருக்கோம். நாங்கள் வெறுமனே நியாய தர்மத்தை அடிப்படையில் மட்டும் வச்சு போராடல. வர்க்க உணர்வு, சாதி ரீதியாக ஒதுக்கப்படுறாங்க, இந்த உணர்வை வச்சுக்கிட்டு போராடல. நாங்கள் தொழிலாளர் சட்டங்களை முன்னிறுத்தியே எங்கள் போராட்டம் நடக்குது. எல்லாம் குட்டி சவரா இருக்கு, தப்பா போயிட்டு இருக்கு, நீ தப்பா போன்னு சொல்றது நாங்கள் ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இல்லை.
இப்ப ஒரு தொழில் ஒரு தொழிலாளிக்கு மாநகராட்சி கொடுக்கக்கூடிய ரூபாய் மாத சம்பளம் ஊதியம் எவ்வளவு இருக்கும்?
நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கு, தீர்ப்பாயத்திலேயே வழக்கு நிலுவையில் இருக்கு.
ராம்கி நிறுவனத்துக்கிட்ட போறப்ப அதோட தொகை அதிகரிக்குதா? எவ்வளவு ரூபாய் அது அதிகரிக்கும்? மாநகராட்சி இப்ப அதிகமா அவங்களுக்கு கொடுக்க போதா தனியார் நிறுவனத்துக்கு, இல்ல இவங்களுக்கு கொடுக்குற அந்த தொகையை தான் ராம்கிக்கும் கொடுக்க போதா?
அது வெளியில வரல, நிச்சயமா அது வெளியில வரல. இப்ப இருநூத்தி எழுபத்தி கோடியில விளக்கமே இல்லை. என்ன லாபம் ஆக போகுதுன்றதை பத்திலாம் சொல்ல, எல்லாம் மறைமுகமா இருக்கு, எதுவுமே திரைமறைவில் இருக்கு, நேரடியாக வெளிப்படையா இல்லை. நிச்சயமாக எங்க சம்பளத்தை நீ கொடுக்குற சம்பளத்தை கழிச்சு தான் கொடுக்க முடியும். லாபம் சம்பாதிக்காம ராம்கி இறங்க மாட்டாங்க சார். ராம்கி ஒன்றும் சமூக சேவை கிடையாது. அவருடைய ஒய்எஸ்ஆர்னுடைய கட்சியில எம்பியா ரெண்டாவது ராஜ்யசபா பெரிய பணக்கார எம்பி அவர் தான், இந்த ரெட்டி அவர்.
சிபிஐ விசாரணை.
ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியினுடைய அவர் மிகப்பெரிய பணக்காரர். பீகார், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, டெல்லி பல நிறுவனங்களில் மருத்துவ கழிவு அகற்றுறதுன்னு சொல்ற பேர்லையும் தூய்மை பணி பேர்லையும் எல்லா எல்லா அரசையும் மாநில அரசையும் தன்னுடைய ஏஜென்ட்டாக வச்சிருக்கிறவர். அவருக்காக தான் இவங்க கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க. இவங்க சென்னை மாநகராட்சி கமிஷனரும் அமைச்சர்களும் போராடுவது ராம்கியை காப்பாற்றுவதற்காக, ராம்கிக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்காக, ராம்கி கிட்ட என்ன பெற்றார்களோ அதை காப்பாற்றுவதற்காக. நாங்க நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை காப்பாற்றுவதற்காக போராடிட்டு இருக்கோம்
இல்ல, இப்ப உயர் நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கு, தீர்ப்பாயத்துல வழக்கு நிலுவையில் இருக்கு. இப்படி இருக்கும்போது ஏன் வந்து பணிக்கு திரும்பணும் அறிக்கை கொடுத்தாங்க? வழக்கு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஏன் திரும்பணும்னு
சார். அவங்க சட்டத்தை மதிக்கலையே. நான் எந்த சட்டத்தை மதிப்பேன்? நான் கோர்ட்டில் போய் பர்மிஷனும் வாங்க மாட்டேன். நீ திருப்பி கா இப்போ வெளிப்படையாக பன்னெண்டு நாள் என்ன சொல்றீங்க? அவங்க என்ன சொல்ல பார்க்குறாங்கன்னா, நூறு தடவை ஒரு பொய்யை சொன்னால் திரும்பி திரும்பி அது உண்மையாயிடும் சொல்ல பார்க்குறாங்க. உண்மை எது பொய் எதுன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு தொழிலாளிங்க எல்லாமே புத்திசாலிங்க தான். எங்கள் மக்கள் முட்டாள்கள் கிடையாது, எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. நீ எத்தனை தடவை காமிச்சாலும் எத்தனை பேப்பர் காமிச்சாலும் எங்களை வந்து படுகுழியில் தள்ளுற, சொர்க்கம்ன்ற பேரில் நரக குழியில் தள்ளுறன்றது எல்லாரும் புரிஞ்சு வச்சிருக்காங்க. சட்டத்தை மதிக்க மாட்டேன்னு உட்காந்துருக்காங்க சார். இப்போ கார்பரேஷன் கமிஷனர் தூக்கி நேரத்துக்கு ஜெயிலில் போட்டுருக்கணும். லேபர் டிபார்ட்மெண்ட் தூங்கக்கூடாது, நடவடிக்கை எடுத்து ஒரு ஆறு மாதம் ஜெயிலுன்னு போட்டுருக்கணும். யார் சார் சட்டத்தை கேட்பா? எல்லாருமே சட்டம்னா என்ன, நீதினா என்ன, நியாயம்னா என்ன? ரோட்டில் உட்காந்து ஆறு நாள் அஞ்சு நாள் பிறகு தான் சார் எல்லாருமே வந்தாங்க. சரி, வந்ததை நாங்கள் மகிழ்ச்சியாக நினைக்கிறோம். நாங்கள் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. எங்களுக்கு எல்லாருடைய ஆதரவு வேணும். இந்த போராட்டம் ஜெயிக்கணும், உழைக்கும் மக்களுடைய போராட்டம் ஜெயிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த அறிக்கை எழுத்து.
சார், தூய்மை தூய்மை பணியாளர்களுடைய பணிக்காலத்துல பேறுகால சமயத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஊதியத்துடன் கூடிய விடுப்பு உண்டா? விடுப்பு நடைமுறை
கிடையாது சார். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலை, வார விடுமுறை, தேசிய விடுமுறை, பண்டிகை விடுமுறை, எந்த விடுமுறையும் கிடையாது, மகப்பேறு விடுப்பு கிடையாது, சட்டப்படியான எந்த பயன்களும் கிடையாது சார்.
சார், இன்னைக்கு விட்டுருக்க அறிக்கையில தான் அவங்களுக்கு பாதுகாப்பு.
பன்னெண்டு முறை பேச்சுவார்த்தை நடந்ததா மேற்கோள் காட்டிருக்காங்க. பன்னெண்டு முறை நடந்திருக்காங்க.
ஏழு முறை நினைச்சு சார், ஏழு முறை நினைச்சு அவங்க அந்த கணக்கு கூட சரியாக சொல்ல தெரியல சார். பேச்சுவார்த்தையினுடைய கணக்கு கூட சொல்ல தெரியாம தான் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
சார், இன்னைக்கு விட்டுருக்க அறிக்கையில அவங்களுக்கு
இப்போ திருப்பி நாளைக்கு கூப்பிட்டாங்கன்னா
இல்ல இதுல
பாதுகாப்பு
போவீங்களா சார்?
நகராட்சி நிர்வாகத்துறை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் எத்தனை முறை உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார்?
நாளைக்கு பேச்சுவார்த்தை.
அவரை கேட்கும் போது நான் எல்லாமே இங்கதான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு
ஒரே தடவை முதல் நாள் மட்டும் பேச்சுவார்த்தையில் அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருந்தார். பாக்கி எந்த நாள் அவர் இல்லை
ஏன் அவர் வர மறுக்கிறார்? ஏன் சேகர் பாபு அழைச்சிட்டு வராங்க? என்ன பிரச்சனை?
சார். அவங்க எங்களை பொருட்டாவே நினைக்கல சார். உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு இதை விட ஆயிரக்கணக்கான முக்கியமான இதே ராம்கி கான்ட்ராக்ட் கூப்பிட்டு தான் ஒரு ஆளை பார்த்துருப்பாரு. இந்த ஜனங்கள்லாம் பார்க்கறதுக்கு அவர் விரும்பலை. அவர் இந்த சமூகத்தை சேர்ந்தவரும் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன என்ன குப்பை அள்ளுறவங்க தானே, குப்பை அள்ளுறவங்க குப்பையை கையாளுறவங்க, நான் எதுக்கு இவங்கெல்லாம் பார்க்கணுன்ற எண்ணத்தோட செயல்படுறான்றதான் அது வெளிக்காட்டுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சார், இன்னைக்கு விட்டுருக்க அறிக்கையில தான் பாதுகாப்பு உபகரண உபகரணங்களை ஷூ எல்லாம் கொடுப்பேன்னு சொல்லி விட்டுருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அவங்களை எந்த ஒரு பாதுகாப்பு ஒன்றும் கொடுக்கல யாரும்.
அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கல சார். சும்மா எப்பயாவது ஒரு நாள் கணக்கு காட்டுறதுக்கு இந்த ஸ்கூல்லெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் வரும்போது எதனா வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி காட்டுவாங்க. எல்லா நாள்லாம் கொடுக்கல, வெறும் கையில் தான் அள்ளுவாங்க. குப்பை எல்லா குப்பையும் டயப்பரு, நாப்கின்னு, ஊசி, மருத்துவ கழிவு எல்லாத்தையும் கையில் தான் சார் எங்கள் ஜனங்க அள்ளியிருக்கு. ஆணி உட்பட கை குத்தி இருக்கு. கால் ஆணி குத்தாத ஜனங்களே கிடையாது. நீங்கள் போய் பாருங்கள். நோய் வாங்காத ஆளே கிடையாது. கை உடஞ்சி பல பிரச்சனை நடுவில் நின்று சென்ட்ரல் மீடியில் நின்று ஆக்சிடென்ட்டுக்கு உட்பட்டு பல நெருக்கடியை சந்திச்ச ஜனங்க தான் இவங்க.
அமைச்சர் கே நேரு உங்க
முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இதுவரை உங்களை யாராவது சந்திச்சிருக்காங்களா? தலைமைச் செயலாளர் கூப்பிட்டு எதுவும் பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாரா?
யாரும் பேசலை
அமைச்சர் கே நேரு உங்களோட தான் இருந்தாரு, நான் அவங்க கூட தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமைச்சர் பொய் சொல்றாரா இல்ல என்ன நடந்தது உண்மையாவே?
சார். அமைச்சர் உண்மை அமைச்சர் உண்மையை சொல்லவில்லை
இன்று காலை பேச ஏன் அமைச்சர் உங்க கூட தான் இருந்தேன்னு சொல்றாரு? அழுத்து அடுத்த திருத்தமா இன்று நான் அங்கதான் இருந்தேன், ரிப்பன் மாளிகையில மாளிகையில தான் இருந்தேன், அவங்க கூட பேசினேன், பேச்சுவார்த்தை நடத்தினேன், அழுத்த திருத்தமா செய்திகள் சொல்லிக்கிறாரு.
சார். நீங்கள் உள்ள சிசிடிவி கேமரா இருக்குது. நான் உங்களுக்கு தயவு செஞ்சு நான் ஒன்று சொல்கிறேன், சிசிடிவி கேமரா இங்கே தான் இருக்குது. யார் வர்றாங்க போகிறாங்க ரெக்கார்டு இருக்குது. நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், வெளிப்படையாக சொல்கிறேன், ரெண்டு நாள் வந்தாருன்னு ஒரு ரெக்கார்டு எடுத்து கொடுங்க, நாங்கள் கூடாரத்தை கழிச்சிடறோம்.
சார், எல்லா கட்ட பேச்சு
ஒரு
பொது நலன் கருதி இந்த வேலை நிறுத்தத்தை கைவிட்டு உடனடியாக பணிக்கு மாநகராட்சி உங்களுடைய பதில்.
நாங்கள் பழைய நிலையில் வேலை கொடுத்தா இப்போ உடனே வேலைக்கு போக ரெடியாக இருக்கும். எங்கள் வேலையை எங்களுக்கு அதே திருப்பி கொடுத்தா நாங்கள் வேலைக்கு போக ரெடியாக இருக்கோம்.
சார், இதுவரை நடந்த பேச்சுவார்த்தையில எல்லாமே அமைச்சர் தான் உங்கள்கிட்ட பேசியிருக்காரு. அது சம்பந்தப்பட்ட மேயர் ஏதாவது பேசியிருக்காங்க இதுவரை உங்கள்கிட்ட?
அவர் ஒரே ஒருத்தர் தான் பேசுவார், வேற யாரும் பேசக்கூடாது, பேச மாட்டாங்க. ஒரே சிங்கிள் மேன் அவர் மட்டும்தான் பேசுவார், வேற யாரும் பேச மாட்டாங்க. எல்லாம் கை கட்டி அமைதியாக இருப்பாங்க.
Okay, thank you.
சரி, இது அறிக்கை விட்டுறேன்.
வேற வழி இல்லை, மன்னிக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் பேட்டி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இது இல்லை. பெரிய அறிக்கைன்றதுனால பதில் கொடுத்தோம். உங்கள் நேரத்தை நிறைய நேரம் எடுத்துக்கிட்டோம், அதுக்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்களோட பேட்டி எடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அதுல வருத்தம் தெரிவிக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை.
நன்றி நன்றி.